நமது கலாச்சாரம், நமது பண்பாடு எப்போதும் நம்முடன் நீடித்து இருக்கும். Subscribe Tilak.
பரீட்சித்து ஆளும் பகுதிக்குள் பிரவேசிப்பாய். என் ஆட்சியின் நேர்மையை அழிக்க வந்திருக்கிறாயோ? இமைக்கு முன் என் பாணத்தால் அடிக்கிறேன்.
அரசே, படைப்பின் நேமம் நிலையானது. காலத்தின் செயல் யாருடைய பாணத்தாலும் நிற்காது. அன்று சத்தியயுகம் போனது, திரேதாயுகம் வந்தது. பிறகு திரேதாயுகம் போனது, நெறிப்படி துவாபரயுகம் வந்தது. அது யார் தடுத்து நின்றது? அதுபோல்தான் துவாபரயுகத்திற்கு பிறகு கலியுகம் வருவது இயற்கை. இதை அறிந்த ஞானிகள் காலத்தை எதிர்த்து நின்றதில்லை.
காலதேவனின் கணக்கு எப்படி இருந்தாலும் இம்மண்ணில் ராஜா பரீட்சித்து இருக்கும் வரை கலி காலூன்ற முடியாது.
அப்படி நீங்கள் நினைத்தால் காலத்தின் சக்தி காவலனுக்கு அடங்காது. ஒரு பொது விதி மன்னவனுக்காக தன்னை மாற்றிக்கொள்ளாது.
உபதேசங்கள் இங்கிதற்கு. கால முடிவுகளும் வேறு விளைவுகளும் என் லட்சிய பாதையில் குறுக்கிட முடியாது. கேளடா கலிபுருஷனே, உன் பார்வை பட்டழிய நீ வேறு இடம் சென்று விடு.
அரசே, காலம் சக்தி மிக்கது, அதை நீ அச்சுறுத்த முடியாது.
பரீட்சித்தும் அப்படித்தான். நான் பிறந்த மண் தர்மத்தை காக்க எனக்கு கற்றுக் கொடுத்த மண். இந்த புனித மண் மீது உன் பார்வை படக்கூடாது. ஆண்டவனே வந்தாலும் இதைத்தான் சொல்லுவேன். நான் மகாரதி அர்ஜுனனின் பேரன். தாயின் கருவில் இருந்த போதே கண்ணபிரானால் காக்கப்பட்டவன். என் வில்லும் அம்பும் என்று கலிபுருஷனின் கதையை முடிக்கப் போகிறது.
அரசே, அறம் வளர்க்கும் தலைவா, தீமைகள் உங்களை தொட முடியாது. இருந்தாலும் எனக்கு தங்களது பூமியிலே எப்படியாவது ஒரு சிறு பகுதியை விட்டுக் கொடுக்க வேண்டும். அரசே, தருவீர்கள் என்று நம்பி வந்தேன். நம்பி வந்தவர்களை ஆதரிக்கிறது ஆள்பவனுக்கு அழகு. யாருக்கும் இடம் தரும் மண் இது. என்னை வெறுப்பதோ?
கலிபுருஷன் பாண்டவரின் பேரனிடம் கையேந்துகிறாய். கேட்பதை தருவதுதான் எங்கள் பண்பாடு. பண்பாடு உனக்கு பிடிக்காத விஷயம். அதனால் சில நிபந்தனைகளுடன் நான் குறிப்பிடும் இடங்களில் நீ வாழலாம். சூதாடும் இடத்திலும், சதா மது அருந்தும் இடத்திலும், விலைமாதர் வன்முறையாளர் வாழும் இடத்திலும் நீ வாழலாம். கலிபுருஷன் அல்லவா? அநீதி, போதை, மாது, மிருகத்தன்மை, மானிடனை மதிமயக்கும் இவைகள்தானே உன் மாளிகையின் தூண்கள்.
பிரபு, இந்த நான்கு தூண்கள் போதாது, மாளிகைக்கு கூரையும் வேண்டுமே.
நியாயமான கேள்வி. உனக்கு பொருத்தமான இன்னொரு இடம் மோகத்துக்கும் தாகத்துக்கும் உரிய தங்கம்.
உங்களுக்கு நன்றி.
மன்னவன் தலைமீது பொன்முடி இருந்தது. பொன்தானே மனிதனை மயக்கும். அதில் அமர்ந்து கலிபுருஷன் சிரித்தான். அன்று பரீட்சித் கானகத்தில் அலைந்து களைத்திருந்தான். பசியும் தாகமும் வாட்டியது. அவனால் தாங்க முடியவில்லை. அந்தி நேரம் தாங்க முடியாத தாகம். அவன் சமீக முனிவரின் ஆசிரமத்தை அடைந்தான். அந்த நேரம் முனிவர் தன்னை மறந்த சமாதி நிலையில் இருந்தார்.
தாகமாக இருக்கிறது, குடிப்பதற்கு தண்ணீர் வேண்டும். இங்கே யாருமே இல்லையா? என் குரல் கேட்கவில்லை? மன்னன் பரீட்சித்து கேட்கிறேன். நான் வறண்டு விட்டது, குடிக்க தண்ணீர் வேண்டும். காது செவிடா, கவனக்குறைவா?
முனிவர் அதே சமாதி நிலை கலையாமல் இருந்தார். பலமுறை மன்னன் தண்ணீர் தண்ணீர் என்று கேட்டான். முனிவர் காதில் எதுவும் விழவில்லை. மன்னனின் மகுடத்தின் மீது அமர்ந்த கலிபுருஷனால் அவன் சிந்திக்கும் திறனிழந்தான்.
இவன் ஒரு வேஷக்காரன். ஜடாமுடி தரித்து இப்படி நாடகமாடி மா முனிவர் என்று நம்ப வைக்கிறான். அரசனை வரவேற்றானா? ஆசனம் தந்தானா? தாகம் தீர்த்தானா? இந்த மரியாதை தெரியாதவனை இங்கே வாழவிடக் கூடாது.
விடமாட்டேன். இவன் தண்டனைக்குரியவன் தான்.
குறிவைத்தவன் குழப்பமடைந்தான். அவன் செய்த தர்மங்களின் பலன் அவனை தடுத்தது.
கொலை வெறி தணிந்தாலும் கோபம் அடங்கவில்லை. செத்துக் கிடந்த பாம்பை எடுத்து சமீகரின் கழுத்தில் போட்டான். சமீக முனிவரின் மைந்தன் சுருங்கி வேதங்கள் படித்த வித்தகன். இது நடக்கும்போது நதியில் நீராட இறங்கியிருந்தான். அவன் தோழர்கள் வந்தார்கள். நடந்ததைச் சொன்னார்கள். மன்னன் ஒருவன் மதிகெட்டு நடந்ததையும் தன் தந்தைக்கு அவமானம் நேர்ந்ததையும் கேட்டு சிருங்கி சிலையானான். சிலை சிலிர்த்தது, சினத்தீ எழுந்தது. எரிமலை குமுறினால் என்ன நடக்கும்? நதி நீரை கையில் எடுத்தான்.
எந்த மன்னவன் மாமுனிவன் என்று மதிக்காமல் என் தந்தையின் கழுத்திலே செத்த பாம்பினை மாலையாக போட்டானோ அந்த மகாபாவி இன்றிலிருந்து ஏழாவது நாளில் தட்சக நாகத்தால் தீண்டப்பட்டு அந்த விஷத்தீயிலே வெந்து சாம்பலாக கடவது. இது என்னுடைய சாபம். இதை தடுப்பதற்கு யாருக்கும் சக்தியற்று போகட்டும்.
இந்த சிறுபிள்ளைத்தனத்தை செய்தது யார்?
குருதேவா, யாரோ ஒரு ராஜா வந்து.
ராஜாவா?
ஆம், யாரோ சிறுமதியாளன், கொடியவன், பண்பு தெரியாதவன் தான் இப்படி செய்திருக்கிறான். பாவிக்குரிய தண்டனையை அவன் பெற்றாக வேண்டியதே. பொறுமை இழந்தேன், மன்னனை சபித்தேன்.
சாபமா?
ஆம் தந்தையே, அவமானப்படுத்தினான் தங்களை. அந்த பாவத்தின் தண்டனையை அனுபவிப்பான். தட்சகனாக உமிழப் போகின்ற விஷஜுவாலை தாங்காமல் இன்றிலிருந்து ஏழாவது நாளில் அவன் வெந்து தன் வாழ்வு முடிந்து சாம்பலாகப் போகின்றான்.
உனக்கு தெரியுமா அவர் யார் என்று?
தெரியாது.
தெரியாமலேயே தண்டித்தாயா?
மைந்தா, கோபத்தில் தவறிழைத்தாய். தர்மத்தில் சிறந்தவர், நேர்மையாக ஆள்பவர். அவர் செய்த சிறிய தவறுக்காகவா இத்தனை பெரிய சாபம்? அவர் பக்தியில் சிறந்தவர், பசுக்களையும் அந்தணர்களையும் காப்பவர், மக்களையெல்லாம் தன் மைந்தர்களைப் போல பரிவோடு காக்கும் ராஜ ரிஷி, தேவர்களாலும் மதிக்கப்படுபவர். மூட மைந்தனே, நல்ல மன்னர்கள் அழிந்தால் நமது நாடு தீமைகளின் கூடாரமாகி வேதங்கள் ஆரிய தர்மங்கள் மதிப்பிழந்து குல கௌரவங்கள் குலைந்துவிடும். அந்த பாவத்தில் பங்கு பெறப் போவது நீயும் தான். பின் விளைவுகளை சிந்திக்காமல் சபித்து நீ தீங்கிழைத்தாய். அவசரப்பட்டு எடுக்கும் முடிவுகள் இறுதியில் அழிவில் தான் கொண்டுவிடும்.